தமிழர்களே, மிகவும் அவதானமாக இருங்கள். தங்கத்தின் விலை நாளுக்கு நாளாய் அதிகரித்து செல்கிறது. காரணம் உலக அரசியல் குழப்ப நிலை. தங்க வியாபாரிகள் இப்போது தாங்கள் குறைய விலையில் வாங்கிய பழைய தங்கங்களை உங்கள் தலையில் கட்டிட கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறார்கள். அதோடு நீங்கள் அடகு வைத்த நகைகளையும் ஆட்டைய போட சில நகை கடைகள் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அடகு வைத்த நகைக்கான ரிசீப்டுகளை கவனமாக வைத்திருக்கவும். சில ரெசிப்ட்களை நீங்கள் வைத்திருக்க தவறும் பட்சத்தில் உங்கள் நகை உங்களை விட்டு போகும் நிலைமை உருவாகும். நகைக்கடைகள் தங்கள் வியாபாரத்தை பெருக்கவும் பெரும் லாபம் ஈட்டவும் தான் அவர்கள் கடைகளை வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் மிகவும் அவதானமாக இருங்கள். நீங்கள் உங்கள் அடகு வைத்த நகை மீது மிகவும் அவதானமாக இருங்கள். ஏனென்றால் இப்போது பெரும்பாலும் அறுதியாகும் நகைகளை கொள்ளை லாபத்திற்கு விற்கலாம். நீங்கள் உங்கள் மாதந்த வட்டியை கட்ட தவறினால் அல்லது உங்கள் ரெசிப்டை துளைத்து இருந்தால் உங்கள் நகையை நீங்கள் இழப்பீர்கள். எல்லா நகை கடைகளும் அப்படி இல்லை. ஆனால் சில நகை கடைகள் இப்போது சுயநலமாக செயல்படத் தொடங்கியுள்ளது. இப்போது American trade war all தங்கம் அதிகரித்து யுஎஸ் டாலர் குறைவடைந்து உள்ளது. நிலைமை சரியாகும் போது யுஎஸ் டாலர் அதிகரித்து தங்கம் சரிவை சந்திக்கும் நிலைமையும் உருவாகும். உங்கள் பணம் பத்திரம். இது ஒரு செய்தி மட்டுமே, முடிவு உங்கள் கையில்.